ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி, அதாவது நைன்டீன்த் அன்னைக்கு ஜனவரி நைன்டீன்த் நான் நட்ட புளிச்சக்கீரை செடிகள் வந்துட்டு முளைச்சி வந்துருச்சா அப்படிங்கிறத பற்றின அப்டேட் தான். நான் நட்ட புளிச்சக்கீரை விதைகள் முளைச்சாச்சா பார்த்துடலாமா? புளிச்சக்கீரை வளர்ப்பு பற்றிய ஒரு சூப்பரான டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். புளிச்சக்கீரை அதிவேகமாக வளர என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். நைன்டீன்த் அன்னைக்கு maadithottamil புளிச்சக்கீரை வளர்ப்பு எப்படி அப்படிங்கிற ஒரு லாங் வீடியோ நான் கொடுத்துருந்தேன். அன்றைக்கி என்னுடைய புளிச்சக்கீரை செடிகள்லாம் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிட்டு புளிச்சக்கீரை விதைகள் அதுவும் நான் வந்து நட்டு வச்சேன். ஏன்னா ஒரு க்ரோ பேக் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு நாலு புளிச்சக்கீரை செடியாவது நம்ம நட்டு வைக்க முடியும். இது வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி க்ரோ பேக்குங்க. அன்னைக்கு நட்ட விதைகள் தான். இங்கே பாருங்கள். ஏன் இந்த க்ரோ பேக்கில் நான் மூணு நட்டேன் அப்படின்னா, இங்கே ஏற்கனவே ஒரு புளிச்சக்கீரை செடி இருக்குது. ஸோ இந்த நாளை வந்துட்டு இப்படி மூணு அடுத்தடுத்து வந்தாலும் இதை நான் பிரித்து மாற்றி வச்சுருவேன். நாலு மூளைக்கு வச்சுட்டு இங்கே மையத்தில் வந்து வேருக்கடியில் காய்க்கக்கூடிய ஒரு கருணைக்கிழங்கு செடியும் இருக்குது. விதை முளைச்சிருச்சுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விதை. இந்த விதை வந்து கொஞ்சம் டல்லாக இருக்காங்க, என்னன்னு தெரியல, பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த க்ரோ பேக்கில் ஏற்கனவே ரெண்டு புளிச்சக்கீரை செடிகள் இருந்துச்சு. நான் ரெண்டு விதைகள் ஊனியிருந்தேன், என்ன வளர்ந்துட்டாங்க. அடுத்து பாருங்கள், இங்கே பாருங்கள், அதாவது ஒரு புளிச்சக்கீரை விதை கூட வந்து மிஸ் ஆகலைங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோத் ரேட் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஒரு புளிச்சக்கீரை விதை முளைச்சிருக்கு. இந்த க்ரோ பேக்கில் நான் நடலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஏற்கனவே ஒன்று ரெண்டு மூணு நாலு செடி வந்து இருக்காங்க. இந்த புளிச்சக்கீரை வந்துட்டு sorrelleaves plant அப்படின்னு சொல்கிறாங்க, ரோஸ்லி பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி இருந்த விதைகளை வந்து இங்கே நான் அப்படியே மொத்தமாக போட்டு விட்டேன். இதில் வந்து ஒரு அஞ்சு செடி வந்திருக்கு. வெட்டுக்கிளி வந்து சாப்பிட்ருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த செடிகள் இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு, ஒரு ஒரு ஜான் வந்த பிறகு நான் இதை வேறு க்ரோ பேக்கில் வச்சிருவேன். இப்போ புளிச்சக்கீரை அடர்த்தியாக வளர என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸை நான் சொல்ல போகிறேன். புளிச்சக்கீரை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா இவங்க நேராக ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த நுனியை வந்து நான் கட் பண்ணி விடுறேன். இந்த கீரைகள் நம்ம எதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து புளிச்சக்கீரை துவையல் அரைக்கலாம். என்னம்மா சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. கீரைகள், வரமிளகா, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வச்சு வதக்கி புளிச்சக்கீரை துவையல் அரைக்கலாம். இது வந்து பிஞ்சு அப்படிங்கிறனால நான் தண்டோடே போட்டுக்கிறேன். இப்போ நுனியை கட் பண்ணி விட்டதுனால இவங்க வந்து பலவாக வந்து கிளச்சி வளர்வாங்க. இந்த புளிச்சக்கீரை கன்றுகள், அஞ்சு நாள் கன்றுகள் இருக்கு இல்லைங்களா, இது வந்து என்ன ஒரு வாரத்தில் வந்து நல்லா பெருசாக வந்துடுவாங்க. அவங்க பெருசாக வர்ற அப்டேட்டையும் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். அவங்க வளரும் பொழுது இப்போ நான் வந்து நுனியில் கட் பண்ணி விடுறேன் இல்லைங்களா, இந்த கீரைகள்லாம் வந்துட்டு அப்படியே வந்து கிளைகளாக கிளச்சி பிரிஞ்சு வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா புளிச்சக்கீரை விட்டீங்க அப்படின்னா நேராக வந்து செங்குத்தாக வந்து வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்களே தவிர கிளைகள் வராது. இந்த மாதிரி நுனியை வந்து கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக இவங்க வந்து கிளச்சி வளருவாங்க. ஒரு ஜான் இருக்க இந்த இந்த குட்டி செடியை கூட நம்ம நுனியை கட் பண்ணலாம்.
இல்லை ஒரு அடிக்கு வளர்ந்த செடியும் நம்ம நுனியை வந்து கட் பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், புளிச்சக்கீரை வளர்ப்பு பற்றிய ஒரு வித்தியாசமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் புளிச்சக்கீரை செடியுடைய சத்துக்கள் என்னெல்லாம் இருக்குது, விதைகளை எப்படி சேகரிக்கிறது, இந்த புளிச்சக்கீரையின் பூக்கள் எப்படி இருக்குது எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. Thank you friends, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.